வணக்கம் நண்பர்களே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காரூணியா ப்ளஸ் மூணாம் தேதி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் தேதியில் நமக்கு ஐநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது குழுக்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்காங்க, நாலு ஆறு ஒன்றுன்னு கொடுத்துட்டு நாலு ஆறு ஒன்று தொடர்ச்சியாக நமக்கு பாருங்கள். இதுலேயும் நாலாம் நம்பர் கொடுத்துருக்காங்களா, அடுத்து ஆறாம் நம்பர், அதுக்கடுத்து ஒன்றாம் நம்பர், தொடர்ச்சியாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரே மாதிரி நம்பர்கள் மூணு நம்பருமே ஒரே மாதிரி இருக்குது. நம்மள நேற்று நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து ஒன்றாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அது வந்து நமக்கு வந்துருந்துச்சு. ஒன்றாம் நம்பர் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அது நமக்கு கிடச்சது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நமக்கு காரூணியா ப்ளஸ்ஸு நமக்கு ஓரளவுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் மேட்சாக இருக்கு, நிறைய வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஆறுக்கு ஒன்றுன்னு வரும்னு எதிர்பார்த்தோம், அது வந்துருந்துச்சு. நமக்கு டபுள் நம்ம வந்து ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், டபுள் ஒன்று மேட்சாக இருந்தது. பட் இருந்தாலும் காரூணியாவை ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அந்தளவுக்கு நம்ம எஃபெக்டிவான வின்னிங் இல்லை. நம்ம என்ன எதிர்பார்த்தோம் முடியாது, போன வாரத்தில் நமக்கு அடித்தாங்களே காரூணியா ப்ளஸ்ஸில், அது மாதிரி நமக்கு திரும்ப ஒன்பதாம் நம்பர் பேஸாக வச்சு ஆடுவாங்க அப்படிங்கிற அந்த எண்ணம் எதிர்ந்துச்சு. பட் அது வரல. ஒன்றாம் நம்பர் அதிகமாக வரக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் அது இல்லை. அதுக்கு பதிலாக நமக்கு வந்து ஒன்றாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தாங்க. ப்ளஸ் நம்ம ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் கொடுத்தோம். சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பர் வரணும். பட் அதுக்கு பதிலாக நாலாம் நம்பர் வந்துருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் நம்ம கணக்கு ரொம்ப ஓரளவுக்கு நம்ம ஒன்றாம் நம்பர் ரொம்ப அழகாக மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தோம். ஒன்றாம் நம்பர் தான் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். மூணு ஒன்று அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் தான் வந்துச்சு, வேறு எதுவும் வரல. அதனால தான் ஆல் போர்டில் இப்படி வரும்னு எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலும் சொதப்பல் தான். இந்த காரூணியா ப்ளஸ் நம்ம எப்போ எதிர்பார்த்தாலும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான நம்பர் தான் எதிர்பார்க்குறாங்க. பட் இருந்தாலும் சொர்ண கேரளாவில் நாளைக்கு எப்படி வருதுன்னு பார்ப்போம். நாளைக்கு இதை விட ரொம்ப டாப்பாக கொண்டு வரோம், ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்க, நாளைக்கு பற்றி வரீங்கன்னா நாலு நாலாம் தேதி இல்லையா, நாளைக்கு நாலாம் தேதி வெள்ளிக்கிழமைக்கு சொர்ண கேரளாவில் நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகும், என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முதல்ல இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்க அப்படின்னு ரொம்ப சிம்பிளுங்க. ஜீரோ இருபத்தி ஆறு அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்துருக்காங்க. சரிங்களா, ஜீரோ இருபத்தி ஆறு தான் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜீரோ இருபத்தி ஆறு அப்படிங்கும் போது நமக்கு ஓரளவுக்கு சின்ன நம்பர் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கும் நம்ம அப்படி தான் எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக அது மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி போன வாரம் நமக்கு கொடுத்தாங்க இல்லையா, நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுங்கிறது நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். போன வாரம் வந்து நமக்கு சொர்ண கேரளாவில் நமக்கு ஆடப்பட்ட நம்பர் வந்து இதுதான். எத்தனாம் தேதி ஆடிக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து போன வாரம் சொர்ண கேரளாவில் வந்து நமக்கு இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி தான் நமக்கு ஆடினாங்க தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு அப்படின்னு. சரிங்க, அது போக நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் என்ன இருக்குது, பத்து எஸ்கே உடைய பத்தாவது ட்ரா. அது போக நமக்கு நூற்றி பதினாலுங்கிற நம்பர் நமக்கு மேட்ச் ஆகிருக்கு. அதுதான் இன்றைக்கி ட்ரா நம்பராக ரிசல்ட்டாக இருந்துச்சு. அது போக எஸ்கே உடைய நமக்கு நாளைக்கு என்ன வரும், பத்தாவது ட்ரா. சரிங்களா, இது வரைக்கும் போன வாரத்தில் நமக்கு கொடுத்த நம்பர் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. சரிங்களா, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு போன வாரம் நமக்கு கொடுத்தாங்க சொர்ண கேரளாவில். இந்த இதில் நமக்கு வெள்ளிக்கிழமை மாதிரி தான் நமக்கு கொடுக்குறாங்க. நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு என்ன வருதுன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பரா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஒன்று ஆறுக்கு ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. நாலுக்கு ஆறு நாலுக்கு ஆறு, அதே மாதிரி ஆறுக்கு ஒன்று ஆறுக்கு ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. அப்படி இதில் நமக்கு நாளைக்கு மறுபடியும் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு கேட்டால் நேற்று நம்ம டபுள்ஸ் இருக்குன்னு எதிர்பார்த்தோம், பட் வந்துருச்சு. பட் இருந்தாலும் நாளைக்கு சொர்ண கேரளாவில் டபுள்ஸ் இருக்குமானா இல்லை. நாளைக்கு நான் கொஞ்சம் பெரிய நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏ போர்டுலேயும் பி போர்டுலேயும் கொஞ்சம் பெரிய நம்பரும், சி போர்டில் ரொம்ப சின்ன நம்பர் எதிர்பார்க்குறோம். இதுக்குள்ளே ஏன்னா வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னால் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் தாங்க. பிரதானமாக அஞ்சாம் நம்பர் தான். எதனால அஞ்சாம் நம்பர் கொடுக்கணும்னா ஐநூற்றி பதினேழு அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அஞ்சு ஒன்று ஏழு ஐநூற்றி பதினேழு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா அறுநூ நூற்றி அறுபத்தி ஒன்று, அதே மாதிரி ஐநூற்றி பதினேழுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சாம் நம்பர் நாளைக்கு கண்டிப்பாக வரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்க, சரிங்களா? எப்படி பார்த்தாலும் அஞ்சாம் நம்பர் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம்னா ஒன்றுக்கு அஞ்சுன்னு எதிர்பார்க்குறோம். ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், அது போக ப்ளஸ் நமக்கு வந்து பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் அதிகமாக இருக்கக்கூடிய பெண்டிங் நம்பர் பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பரும் பிரதானமாக பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். பெண்டிங் நம்பர் லிஸ்ட்லேயே நமக்கு இருக்குது, சரிங்களா? அதனால் எதிர்பார்க்கலாம் கண்டிப்பாக அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி ப்ளஸ் மூணாம் நம்பர், ஏன்னா ஒரு பதினெட்டு நாளாக பத்தொம்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக நாளைக்கு மூணாம் நம்பர், நாளைக்கு யாராவது மூணாம் நம்பருக்கு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றாம் நம்பருக்கு தான் மேக்ஸிமம் முன்னாம் மூணாம் நம்பர் கொடுப்பாங்க. ஒன்றுக்கு மூணு தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் இல்லையா? ஒன்றாம் நம்பர் எங்கெல்லாம் வருதோ அப்போல்லாம் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். பட் அந்த மாதிரி இந்த வாரமும் நமக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா double four double six double ஒன்னுன்னு வந்துருச்சு, புரியுதுங்களா? Double four double six double one இதில் ஏதாவது ட்விஸ்ட் பண்ணுறதுக்கான வெயிட் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது ட்விஸ்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அப்படி கொடுக்குறேன். அப்படின்னா ஒன்றாம் நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னா double four double six double two double த்ரீன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அப்படி வரலாம். இல்லை டபுள் த்ரீ இந்த பக்கம் வச்சு ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏ போர்டில் ஒரு மூணாம் நம்பர், சி போர்டில் ஒரு மூணாம் நம்பர் வச்சு ஆடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. டபுள் த்ரீ அப்படின்னு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கன்னா ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் மூணாம் நம்பர் தான் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். யாருக்காச்சும் உங்களுக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகாதான் பாருங்கள். மேபி நாளைக்கு டபுள்ஸ் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்க. ஆனால் நாளைக்கு வந்து டபுள்ஸ் வரக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அப்படி தான் காமிக்குது. ஏன்னா நான் அதனால தான் டபுள்ஸ் மேட்சிங் தான் மறுபடியும் நம்ம இந்த ட்ராவில் கொண்டு வரோம். டபுள்ஸ் தான் நமக்கு இங்கே அதிகமாக மேட்ச் ஆகிறதுனால அந்த மாதிரி கொண்டு வரோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், ஒன்றாம் நம்பருக்கு மூணு. ஏன்னா ஒன்றாம் நம்பர் விட சின்ன நம்பர், இதை விட பெரிய நம்பருக்கான ஆட்டம்ங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதனால தான் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்து அதே மாதிரி யாரை மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைக்கு ஜீரோ கன்ஃபார்மாக வரும் ஆட்டத்தில். நீங்கள் எங்கேயும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஜீரோ யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னு விட்டுடிச்சு விட்டடிச்சிடாதீங்க. கணக்கில் வரலன்னு விட்டடிச்சிடாதீங்க. அதனால தான் நான் முதல்ல எடுத்தோன்னே ஜீரோவுக்கு பதிலாக அஞ்சாம் நம்பர் கொடுக்குறேன், புரியுதுங்களா? நமக்கு நாளைக்கு அந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் நாளைக்கு வந்து என்ன பண்ணுறோம், ஜீரோவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு எனக்கு தெரிஞ்சு என்னோட கான்ஃபிடென்ட்டாக ஜீரோ வரும் அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். இருக்குதான்றதையும் மெயினாக பார்த்துங்க. எனக்கு ஜீரோ தான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏ போர்ட்லேயே கூட செட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒன்றுக்கு ஜீரோன்னு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பரே வந்து நமக்கு என்ன ஜீரோ இருபத்தி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு ஜீரோ மேட்ச் ஆகும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா நீங்கள் ஜீரோ எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா ஜீரோ பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பி போர்டில் ஒரு பத்து நாளாகவும், சி போர்டில் ஒரு ஆறு நாளாகவும், ஏ போர்டில் வந்து ஒரு ஏழு நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. பட் இருந்தாலும் நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ட்ரா நம்பர்லேயே ஒரு ஜீரோ இருக்கிறதுனால கண்டிப்பாக அதை ஆடுவாங்க. அது போக ட்ரையல் நம்பரில் ஒரு ஜீரோ வந்திருக்கு.
இது ரெண்டையும் பே- பார்க்கும்போது கண்டிப்பாக ஜீரோக்கான வாட்டம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி யாருக்காச்சும் நாளைக்கு மிஸ் பண்ணாமல் எட்டாம் நம்பர் எதுவும் எனக்கு பி போர்டில் வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா பி போர்டில் எடுத்துக்கலாம். எட்டாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் வருது. எனக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மூணாம் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங்கான வே வாய்ப்பில் இருக்குது. அது போக ஒன்றுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நல்லாவே தெரிஞ்சுங்க. ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறது கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒன்றுக்கு ஏழுன்னு வந்தால் அதே மாதிரி ஒன்றுக்கு எட்டுன்னு வரும். புரியுதுங்களா? அப்படி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம, ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருமோ அதே அளவுக்கு ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறது கொஞ்சம் பெனிஃபிட்டாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் அதை மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்கள் கணக்கில் ஏதாவது மூணாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா, சாரி ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு ஒன்பது நம்பர். ஏன்னா ஒன்பது நம்பர் கொடுக்குறீங்கன்னா வாய்ப்பு இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக. எட்டு ஒன்பது இந்த ரெண்டு நம்பருக்குள்ளே பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் எட்டு ஒன்பது ரெண்டு நம்பரில் ஏதாவது வருதுன்னா கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்க. ஆல்மோஸ்ட் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் வந்து பி போர்டில் வந்து ஒரு பதினோரு நாளாகவும் சி போர்டில் வந்து ஒரு இருபத்தி ஒன்பது நாளாகவும் பெண்டிங் ஒன்பதாம் நம்பர். ஏன் ஒன்பதாம் நம்பர் குறிப்பாக சொல்கிறேன் அப்படின்னா நாளைக்கு வரணும். ஏன்னா உங்களுக்கு ரொம்ப சின்ன நம்பர் ஒன்று ஒன்று நாலு தான், நூற்றி நாற்பத்தி நூற்றி பதினாலு தான் வந்திருக்கு. அப்போ இதுக்கு பெரிய நம்பர் தான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருதுன்னு எடுங்க. ஏன்னா நான் தான் சொல்லிட்டேன் இல்லையா, உங்கள் சி சி போர்டில் வேணால் பெரிய நம்பர் வைக்கலாமா சின்ன நம்பர் வைக்கலாமே தவிர ரெண்டுமே கொஞ்சம் பெரிய நம்பர் தான் வைப்பாங்கன்ட்டு நம்ம தெளிவாக சொல்லிட்டோம் இல்லையா. ரெண்டுக்குமே பெரிய நம்பர் தான் வைப்பாங்க. அது மாதிரி ஏதாவது வைக்கிறதுக்குன்னா இங்கே வந்து நான் என்ன சொல்கிறேன், இது ரெண்டுமே சின்ன நம்பர், இதுக்கு பெரிய நம்பர், இது ரொம்ப பெரிய நம்பர், இதுக்கு ரொம்ப சின்ன நம்பர் தான் வைப்பாங்க. அதனால தான் நம்ம இப்படி கொண்டு வரோம். சரிங்களா? எப்பயுமே இந்த ஒரு கால்குலேஷன் கணக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. எப்பயுமே இங்கே பெருசு வந்து பாருங்கள், நல்லா கவனமாக பாருங்கள். இங்கே வந்து ரெண்டுமே சின்னதாக இருக்கா, இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, இதுக்கு மேலே பெருசு வச்சுட்டாங்க. இங்கே ரொம்ப சின்னதாக இருக்குது, இதை விட பெருசு வச்சுட்டாங்க பார்த்தீங்களா? ஒன்றை விட பெருசு, ஆறை விட பெருசு வச்சுட்டாங்க இல்லையா? அது மாதிரி தான் எப்பயுமே ஆடுவாங்க. அதனால தான் நம்ம அந்த மாதிரி சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ரெண்டாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் ரெண்டாம் நம்பர் வருதுன்னா ரெண்டாம் நம்பர் பிரதானமாக ஆடக்கூடிய நம்பரு. ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு நாலுக்கு ரெண்டுன்னு ஆடுவாங்க. ஏன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெட்டப்படையில் தான் ஆடுவாங்க எப்பயுமே. இப்போ இன்றைக்கி வந்திருக்கு இல்லையா, நாலாம் நம்பர் வந்திருக்கு இல்லையா, அப்போ நாளைக்கு வந்து இங்கே என்ன வரணும், நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கும் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. எப்படி பார்த்தாலும் ரெண்டாம் நம்பர் வரணும். ஏன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இல்லாட்டினாலும் நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் யூ யூஸ்ஃபுல்லாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்கலாம். சி போர்டில் யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பர் வருதுன்னு எடுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து அறுநூற்றி பன்னெண்டு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகும். அறுநூற்றி பன்னெண்டு நமக்கு அப்படி தான் வருது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். நம்ம இப்போ ஒரு நம்பர் கொடுக்குறோன்னா அது உங்களுக்கு இப்போ புரியாது. நாளைக்கு வின்னிங் வந்ததுக்கப்புறம் சே அந்த அண்ணன் சொன்னார் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா ஒவ்வொரு நம்பரும் நம்ம அந்தளவுக்கு பார்த்துட்டு வரோம். இப்போ பார்க்கும்போது இங்கே மேட்ச் ஆகாத மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் இதை வந்து அந்த நம்பர் அங்கே வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியாது இப்படி எப்படி மேட்ச் ஆகிருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லுவேன் அப்புறம். புரியுதுங்களா? இப்போ வந்து சொன்னோன்னா உங்களுக்கு புரியாது. அதனால் நீங்கள் வந்ததுக்கப்புறம் நான் சொல்லுவேன், இந்த மாதிரி இங்கே வந்திருக்கா, இதுக்கு மாதிரி இங்கே வரும் பாருங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அதனால தான் ஒவ்வொரு டைமும் சொல்லும் போது இந்த இடத்துல இந்த நம்பர் வைங்க, இந்த இடத்துல இந்த நம்பர் வைங்க அப்படின்னு நம்ம எதுக்கு சொல்கிறோன்னா கண்டிப்பாக அது நமக்கு மேட்ச் ஆகணும், மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஏழு ஜீரோ ஏழு ஜீரோ நாலுன்னு வந்திருக்கா, மறுபடியும் நம்ம ஜீரோவை சி போர்டில் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம். சரிங்களா? சி போர்டில் எனக்கு கொஞ்சம் சி போர்டில் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் இருந்தாலும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் ஜீரோ வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் ஒரு ஜீரோக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட கணக்கு. பட் உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். நான் ஏழு ஜீரோ நாலுன்னு வந்துருச்சு. அப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஜீரோ ஏழு ஏழு நாலு ஜீரோன்னு மேட்ச் ஆகிறக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல். ஏன்னா இங்கே வந்து ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லைங்க. பாருங்கள், நாலு நாலு ஒன்று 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 நாலு, புரியுதுங்களா? இப்போ நான் என்ன கொடுக்குறேன்னு நாலு நாலு ஒன்று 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 நாலு. சரிங்களா? இப்போ இதுக்கான ஒரு தொடர்பு இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், அஞ்சு அஞ்சு ரெண்டு மூணு மூணு ரெண்டு, புரியுதுங்களா நான் சொல்கிறது உங்களுக்கு? எங்கே நீங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி தான் வருதுங்க. பாருங்கள், ஆறு ஆறு ஏழு. சரிங்களா? இங்கே வந்து பாருங்கள், அஞ்சு அஞ்சு ரெண்டு மூணு மூணு ரெண்டு ஒன்று ஒன்று நாலு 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 ஒன்று, புரியுதுங்களா? இதே மெத்தடை தான் நான் இங்கே ஃபாலோ பண்ணுறேன். அதே மெத்தடை தான் நான் இங்கேயும் கொடுக்குறேன். ஜீரோ இங்கே வைக்கும் போது உங்களுக்கு அந்த மாதிரி மேட்சாக இருக்கும், நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியாதான் சொல்கிறேன். திரும்ப திரும்ப என்ன சொல்கிறேன்னா, நான் ஒவ்வொரு நம்பரும் எப்படி பார்த்துருக்கேங்கிறது உங்களுக்கு புரியும். நான் எப்படி பார்க்குறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லையா? புரியுதுங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, அங்கே பாருங்கள், மூணு மூணு ரெண்டு அஞ்சு அஞ்சு ரெண்டு, ஓகேவா? ஒன்று. ரெண்டாவது நாலு நாலு ஒன்று ஆறு ஆறு ஏழு ஒன்று ஒன்று நாலு, புரியுதுங்களா? எப்பயுமே ஒரு பார்வைங்கிறது இப்படி இருக்கணும். இப்படி இருந்தால் தான் நீங்கள் எப்படி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு திங்கிங் வரும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நாளைக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக செட் ஆகுது இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? ஒரு நம்பரை எப்படி பார்க்கணுங்கிறத சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் எந்த சைடில் வேணாலும் பார்க்கலாம். எப்படி மேட்ச் ஆகுது, எப்படி உங்கள் எப்படி உங்கள் ஆடுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வின்னிங் எடுக்கலாம். சரிங்களா? அப்போ நம்ம நாளைக்கு என்ன எதிர்பார்க்கலாம்? அஞ்சாம் நம்பருக்கான பேசிக்கான ஐடியாலஜி இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாம் நம்பர் கண்டிப்பாக வரணும். கொஞ்சம் பெண்டிங் நம்பரும் கூட, பட் அதை நம்ம எதிர்பார்க்குறோம். வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, அதனால் சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு வந்து எட்டாம் நம்பர் மிஸ் பண்ணாமல் வரணும்னா கண்டிப்பாக வரணும். அப்படி தான் எனக்கு காமிக்குது. உங்கள் கணக்கில் எதுவும் மேட்ச் ஆகுது வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து அஞ்சு மூணு எட்டு அப்படிங்கிற நம்பரே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சரிங்களா? எனக்கு இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்பது நம்பர் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைக்குவாங்கன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து ஜீரோ இதுக்குள்ளே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.